ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ் சேலஞ்சோட நாலாவது நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த நாலாவது நாளுமே நம்ம சூப்பராக வெற்றிகரமாக செமையாக முடிச்சாச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சி 5 மணிக்கெலாம் எப்பயும் போல் எழுந்திரிச்சி வேலைகள் பார்க்குற வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இன்றைக்கி 6:05க்கெலாம் நம்ம வாக்கிங் கிளம்பியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெக்கையாக தான் இருக்கும், அதனால் நல்லா வேர்க்குன்னு தான் நினைக்கிறேன். அது போக காலையில் முடிஞ்சளவு நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும், வாக்கிங் போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு சில பல வேலைகள் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6 மணிக்காவது நம்ம வாக்கிங் கிளம்பிடணுங்க. அப்போ தான் நல்லா சுத்தமான இயற்கை காற்றை சுவாசிக்க முடியும். நல்லா இயற்கை காற்று குளு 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 குளுன்னு சூப்பராக இருக்குங்க அந்நேரத்தில் நடக்கிறது. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு நடந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நுப்பாட்ட முடியாது. நானுமே இதில் ரெகுலராக ட்ரை பண்ணணும்னு நினச்சிருக்கேங்க. அப்புறம் நம்ம எப்பயும் போல் வாக்கிங் நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த கிரவுண்டுக்கு வந்துட்டு ஒரு 5 வாட்டி அப்படியே சுற்றி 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 வந்தாச்சுங்க. நான் சொன்னது போல் அந்த 8ல் நடக்கணும்னு பார்க்குறேன், நேரம் கிடைக்க மாட்டுது. நான் இதில் வாக்கிங் பண்ணவே சரியாக போயிருதுங்க. இப்போ வந்து நம்ம மணி 7 ஆயிடுச்சுது. இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நல்ல ஒரு வேர்வை வேர்த்துருச்சு. வாக்கிங் நடந்துட்டு போனாலே அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. கொஞ்சம் கூட சோம்பேறித்தன்மையே இருக்க மாட்டுது. ஒரு வழியாக அப்படியே நடந்து வந்துட்டு வீட்டுக்கு 7:10க்கெல்லாம் வந்தாச்சு. வந்து குளிச்சுட்டு வந்துட்டு நான் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேங்க. வெண்பூசணி ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு நெல்லிக்காய் ஜூஸும் போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெண்பூசணி ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். போட்டு நல்லா வடிகட்டிட்டு நானுமேவும் நான் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா காலை சாப்பாடுக்கு சத்து மாவு கூழ் காய்ச்சலான்னு நினச்சிருக்கிறேன். வெண்பூசணி ஜூஸ் குடித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் நம்ம காலை சாப்பாடே சாப்பிட்ணுங்க. அந்த சத்து மாவு கூழுக்கு வந்து நான் அது போட கூட சேர்த்து கிண்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு கட் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா பொடிசாக கட்டாகி வந்துருச்சுது. இந்த மாதிரி நம்ம கையில் கூட கட் பண்ண முடியாது, சாப்பர் நம்மளுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமாவும் இங்கே பாருங்கள், நம்மளுக்கு சத்து மாவு கூழ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சத்து மாவு கஞ்சிக்கு நம்ம சத்து மாவு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்துருக்குறோம். 2 ஸ்பூன் எடுத்தாலே போதும், நம்மளுக்கு ஒரு பவுல் நிறையா வந்துடும் சத்து மாவு கூழ் வந்து. அதுக்கப்புறமா நம்ம அந்த சத்து மாவு அரைக்கிற வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், உங்களுக்கு வேணும்னா போய் பார்த்துக்குங்க. அப்புறமே காலை சாப்பாடு ஒரு 8:45க்கெலாம் நம்ம முடிச்சாச்சு. ஒரு 10-11 மணியை போல் கொஞ்சமாக நட்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா மத்தியான சாப்பாடு கரெக்டாக 1 மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கும் தோசை தாங்க. இந்த தோசை வந்து நல்ல ஹெல்த்தியான தோசை.
பாசி பயிர் இருக்குது பார்த்தீங்களா, பாசி பயிரும் உளுந்தும் மட்டும்தான், அரிசி எதுவும் சேர்க்கலை. நம்ம இந்த தோசை ரெசிபியும் வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா நீங்கள் பார்த்து இதை ட்ரை பண்ணிக்கோங்க. தோசை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தக்காளி சட்னி வச்சுருக்கிறேங்க. அந்த தக்காளி சட்னியோட வீடியோவும் போட்டிருக்கிறேன். தக்காளி சட்னியில் கொள்ளு பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறேன் வெயிட் லாஸ்க்காண்டி. அதுக்கப்புறமா இந்த தோசைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கேரட்டு, வெங்காயம், மல்லிச்செடி இதெல்லாம் போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், இந்த தோசை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு தோசையே ஒன்று நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாக ஆயிடுதுங்க. அப்புறமே ஒரு அவிச்சு முட்டை எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு இதுதாங்க என்னோடய சாப்பாடு. அதுக்கப்புறமா மற்ற வேலைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 5:30 போல் நம்ம ராகி மாவை வச்சுட்டு நல்லா புட்டு, ஹெல்த்தியான புட்டு பண்ணியிருக்கேங்க. காரத்துலேயும் பண்ணியிருக்கிறேன், ஸ்வீட்லேயும் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரையும் நல்லெண்ணையும் சேர்த்துருக்கேங்க. நாட்டு சர்க்கரை கம்மியாக சேர்த்துருக்குறேன். நல்லா வெங்காயம் வத்தல் போட்டு கார புட்டை நல்லா தாளிச்சு விட்ருக்குறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த புட்டுமேவும் நான் 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே குடிக்கிற அந்த ஒரு கிளாஸ் பாலுமே இன்றைக்கி நான் குடிக்கல, ஏன்னா வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சுது, அதனால் பால் வேணாம்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், நைட் சாப்பாடு முடிஞ்சுங்க. புட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு 7:30 போல் மொட்டை மாடிக்கு போய் ஒரு 15 நிமிஷம் நடந்தேங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அப்புறம் பாத்திரம்லாம் விளக்கிட்டு எப்பயும் போல் அடுப்படி திண்டெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இப்போ மணி 9 ஆயிடுச்சுங்க. எப்பயும் போல் திரிப்பலா கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெந்நி தண்ணியில் கலந்து குடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறமா நம்ம வீடியோ எடிட் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு, அதே போல் அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு 10:30க்கு நான் இன்றைக்கி தூங்க போயிட்டேங்க. இவ்வளோ தாங்க இன்னைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.